நம்ம தனக்கொடி அவர்கள் பதினைந்து நிமிடம் ஒரு சிறப்புரை.
அனைவருக்கும் வணக்கம். திரு செந்தூரான் அறக்கட்டளை என்னை அழைத்தமைக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பாரம்பரிய ஜோதிடம் பேசிட்டு இருக்கோம். அதுல கொஞ்சம் வித்தியாசமா நான் எப்பவுமே கோள்களின் கோலாட்டம் பேசுவேன். இந்த கோள்களின் கோலாட்டம் அப்படிங்கிறப்போ அதுல மெயின் சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரடை நட்சத்திரங்கள். அதை விட்டா பாசகாதிபதிகள் பத்தி பேசுவோம். இந்த பாசகாதிபதிகளை எடுத்துட்டீங்கன்னா இந்த திருமண பொருத்தத்துல நீங்க ரொம்ப ஜோரா பொருத்தி பார்க்கலாம் இந்த பாசகாதிபதிகளை பத்தி. செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன். இந்த ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதகனா வர்றதுனால திருமண பொருத்தத்துல வந்து முக்கியமா இதை கவனிக்கணும். அது எப்படின்னா, மேசம் விருச்சிகம் லக்னமோ ராசியாகவோ இருந்தால் அவர்களுக்கு மிதுனம் கன்னி லக்ன ராசிக்காரர்களை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத நீங்க முதல் விதியா எப்பவுமே கையில் எடுத்துங்க. மற்றதெல்லாம் கூட சமாளிச்சுக்கிட்டு வந்துடும், இந்த ரெண்டு மட்டும் சமாளிக்காது, கண்டிப்பா பெருவினைகளை கொண்டு போய் விட்டுடும். அதுக்கு இந்த திருமண பொருத்தத்துக்கு இதை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு குரு வேதகனா வந்துருவார். அந்த இடத்துலயும் நீங்க கவனிக்கணும். குரு தானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. குரு பார்க்கும் இடத்தில் உள்ள உறவு காரகம் பாதிக்கும். இது எத்தனை பேர் நோட் பண்ணிக்கங்கன்னு தெரியும், பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம். குரு பார்க்க கோடிகளில் நன்மை, உறவு காரகம் பாதிக்கும். அந்த ஒரு வகையில அதையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல நம்ம என்ன உறவு இருக்கு என்னங்கிறத வச்சு சொல்லிட்டு வரலாம். நான் ஒரு ஒரு மீட்டிங்லையுமே சொல்றப்போ குரு சுபகிரகன் நான் சொல்றதே இல்லை, குரு அரை பாவி அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்? குரு பார்க்கும் இடத்துல உறவு பாதிக்குதா? குரு ஆறாம் திசையா வந்தா மாரக திசையா?
குரு பாதகாதிபதியா வந்தா அங்கேயும் பிரச்சனையை உண்டாக்குவாரா? அப்ப எப்படி குரு முழு சுபகிரகம்னு நான் சொல்றது இல்லை. அதே மாதிரி சனி அரை சுபர். சனியும் பாவகிரகம் கிடையாது முழுசா. ஏன்? சனி இருந்தாதான் தொழில் செய்ய முடியும். சனி நல்லா இருந்தாதான் அவனுக்கு தொழில், சொந்த தொழில் அமையணுமா சனி வேணும். சனி இல்லாம என்ன பண்ணுவாங்க? அதனால சனியும் அரை சுபர். எந்த கிரகமுமே முழு பாவ கிரகம் நம்ம சொல்றது தவறு அப்படிங்கிறது தான் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சொல்றது. ஏன்னா ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் சுபாதிபத்தியம் பெற்றிருக்கின்றன. செவ்வாய் சுபாதிபத்தியம் பெறது இல்லையா, அவர் எப்படி பாவின்னு சொல்லுவோம்? அதனால ஆனா இதுல மெயின் இதுதான். அது மாதிரி இந்த ஜோதிட டிப்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா, சனி கிரகம் எந்த வீட்டில் இருக்கு, அந்த கிரகம் நிற்கக்கூடிய இடம் அந்த லக்னத்துக்கு எத்தனாம் பாகவம், அது என்ன உயிர் காரகத்துவம். இது பார்த்தீங்கன்னா அந்த சனி நிற்கக்கூடிய உயிர்காரகத்துவ வீட்டில் ஒரு துர்மரணம் நடந்திருக்கும் அப்படின்றத கவனிக்கலாம். இதெல்லாம் புக்கில் இல்லைங்க, நாங்கெல்லாம் ஆளாளுக்கு டிஸ்கஸ் பண்றப்ப வர சமாச்சாரங்களை தான் நான் சொல்றோம். பல ஜோதிடர்கிட்ட பேசுறோம், பேசுறப்போ நமக்கு தெரிய வர்றதை நாம் சொல்றோம், அவ்வளவுதான். நானும் போய் எங்கேயும் படிச்சுட்டுலாம் வரல. இது அந்த ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால ஒரு ஒரு இது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாசகாதிபதிகள் இதுல நம்ம சொல்லுவோம், அதாவது ராகுக்கு வேதகன் சூரியன், கேதுக்கு வேதகன் சந்திரன். அப்போ இந்த ராகு கேது சேர்க்கை, அதாவது சந்திரன் கேது சேர்க்கை இருந்தா எப்படி இருக்கும், சூரியன் ராகு சேர்க்கை இருந்தா எப்படி இருக்குங்கிறத நம்ம பாரம்பரியத்திலே சொல்லியிருக்கோம். ஏன்னா ராகு வந்து எல்லாத்தையும் கிரகணப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால சூரியன் வேதகன் ஆயிடுறாரு அங்க. இதையும் கவனிச்சோம்னா அந்த இடத்துல நமக்கு இந்த பாசகன் வேதகனோட முக்கியத்துவம், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே நம்ம எடுத்துட்டோம்னா இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், சுக்கிரனும் சனியும் நண்பர்கள்னு சொல்றோம். ஆனா சுக்கிரனுக்கு சனி வேதகன், ஆனா சனிக்கு சுக்கிரன் பாசகன். நம்ம ஒரு இடத்துலயும் அவர் இருக்கிறப்போ அவர் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கார் சனி அப்படிங்கிறப்போ எல்லா இடத்துலையும் நல்லதா சொல்லிட முடியாது.
மகரத்துல சுக்கிரன் இருந்தால் வேதகனா செயல்படுவார். அதுவே ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ சனி இருந்தா பாசகனா செயல்படுவார். அங்க நம்ம துலாத்துல போயிட்டு சனி உச்சம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்த பாசகனாவும் அந்த வீடு இருக்கிறதுனால அந்த இடத்துல அவர் நல்லதுதான் செய்வார். அதையும் கவனிக்கலாம். இந்த எதிரடை நட்சத்திரங்களை உள்ள போயிட்டீங்க அப்படின்னா அதுவும் திருமண பொருத்தத்துக்கு மட்டும் நீங்க மெயினா கவனம் வச்சுக்கலாம். ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். திருமண பொருத்தத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். பொருத்தம் பார்க்கிறப்போ ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்னொருத்தர ஜென்ம நட்சத்திரம் எதிரடையில் வரக்கூடாது. அப்படி வந்தா கண்டிப்பா பிரிவினை உண்டு. தொண்ணூறு பர்சன்ட் இல்லை, நூறு பர்சன்ட் பிரிவினை உண்டு. அது என்னதான் சாதகதாரையா நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா கூட அந்த எதிரடை நட்சத்திரங்கிற புள்ளியில ஒருத்தரோட நட்சத்திரம், அதான் ஆணோட நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரத்துக்கு எதிரடையில வந்தாவோ, பெண்ணோட நட்சத்திரத்துக்கு எதிரில் ஆணோட நட்சத்திரம் வந்தாவோ, நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கம்பல்சரி அந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் இல்லைன்னா வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தே இருக்கும். அந்த ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழவே முடியாது. இதை நீங்க அதை மெயினா பார்த்துக்கலாம் அந்த எதிரடை நட்சத்திரத்தை வச்சுட்டு. நாங்க ஒவ்வொன்று ஒவ்வொரு தடவையும் நான் சொல்றப்போ அதான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்றேன். அதே மாதிரி நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கலாம். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஜாதகம் தான் தலையெழுத்து அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகம் தான் தலையெழுத்து, பிரம்மா எழுதுன தலையெழுத்துங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? நான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் நான் இதை சொல்றேன். அதாவது அப்பாவோட ஜாதகத்துல, இது வந்து ஆண் ஜாதகத்துல பார்க்க கூடாது, அப்பாவோட ஜாதகத்துல தான் பார்க்கணும். அப்பாவோட ஜாதகத்துல சனி எங்க நிக்கிறாரோ அந்த இடத்த ஒண்ணுன்னு வச்சுட்டீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு ஏழு பத்து பன்னெண்டு இந்த இடங்கள்ல தான் அவருக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் சனி பகவான் உட்கார்ந்திருப்பார். சனி வக்கரமாவோ அதிசாரமோ இருந்தா மட்டும்தான் ஒரு கட்டம் மாறி இருப்பார். ஏன் அப்படின்னா குழந்தைகள் பிறக்கிறது அப்பாவோட கர்மத்தை தாங்கிதான் பிறக்கும். ஏன் அப்படின்னா ஆணுக்குத்தான் கல்யாணம், பெண்ணுக்கு திருமணம் இல்லை. ஏன் அப்படின்னா பெண் என்பவர் தாரை வார்த்து தானமாக கொடுக்கப்படுபவர் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாத்துலயும் அப்படித்தானே பண்றோம். நம்ம திருமண சடங்குகளே அதுதானே சொல்லுது. அதனால இந்த விதியை அப்பாவோட ஜாதகத்துல தான் பார்க்கணும். இதுதான் ஜாதகம்தான் தலையெழுத்து, பிரம்மாவால் எழுதப்பட்ட தலையெழுத்து. அதை படிப்பவர்களே ஜோதிடர்கள், தெய்வஞர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இதையும் நீங்க வந்து ஒரு கருத்துக்கு வச்சுக்கலாம். அதுக்காக கட்டம் மாறி இருக்கிறதுக்காக வேற மாதிரி ஏதாவது சொல்லிடக்கூடாது, மனசுக்குள்ள வச்சுக்கலாம். ஒருவேளை டெஸ்ட் டியூப் பேபியா இருக்கலாம், இல்லை ஜாதகமே கூட தப்பா இருக்கலாம். அந்த ஒரு நிலையிலையும் நீங்க பார்க்கணும். ஏன்னா நான் ஒரு சில இடத்துல பார்க்குறேன், டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கவங்க எல்லாத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் கூட இந்த கேள்வி கேட்டிருக்கேன் நான். பதில் சொல்ல முடியாம திணறி இருக்காங்க. அதனால நான் எல்லா மீட்டிங்லையும் இதை சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எல்லாருமே இதை நோட் பண்ணிக்கங்க. நமக்கு இது தெரியாம இருக்கக்கூடாது. ஜோதிடர் ஒவ்வொருத்தருக்கும் இது தெரிஞ்சிருக்கணுங்கிறது என்னோட விருப்பம். ஏன்னா இது எந்த புஸ்தகத்திலையும் கொடுக்கல. எனக்கும் கேள்வி ஞானம் தான், ஆனா நூறு பர்சன்ட் சரியா வரும், நீங்க பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லிக்கிட்டே போறோம். நம்ம நட்சத்திரங்களை வச்சு, நட்சத்திரங்கள் இல்லாமல் ஜோதிடம் இல்லை, சாரம் பார்க்காதவன் சோரம் போவான்னு ஒரு பழமொழியே வச்சிட்டு இருக்கோம். அப்ப எப்படி நம்ம நட்சத்திரத்தை விட முடியும்? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் கண்டிப்பா ஒரு கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க, ஆயிலி நட்சத்திரமா ஒரு தைராய்டு பேஷண்ட் இருப்பாங்கன்னு சொல்றோம். இதெல்லாம் நட்சத்திரத்தை வச்சு தானே சொல்றோம். அதனால சின்ன சின்ன டிப்ஸுகள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஈஸியா போயிடும். நம்ம இந்த கிரகம் அங்க இருக்கு, இவர் அவரை பார்க்கிறார், அவர் இவரை பார்க்கிறார், நம்ம பார்த்துட்டு இருக்கிறத விட இந்த நிற்கக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல நிக்குது, என்ன நட்சத்திரத்தில் நிக்குது, இது தெரிஞ்சா போதும். ஜோதிடத்தை நூறு பர்சன்ட் சொல்லிடலாம். பார்த்தோன்னா ஒருத்தரை உட்கார வச்சிடலாம். இதுக்கு ஈஸியா நம்ம என்ன பண்றோம், வயதோட்டம்னு ஒரு ஜோதிடத்தை எடுத்துக்கிறோம் கையில. அந்த வயதோட்டம் ஜோதிடத்துல வந்தோன்னு சொல்லாமா இல்லையா, அவனுக்கு உங்களுக்கு இந்த பாகம் இயங்குது, இந்த பிரச்சனை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சரி சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்டா இருந்தாலும் எல்லாருமே ஒரு பல வகையான ஒரு இதை கத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால தான் இதை சொல்லிட்டு இருக்கேன் நான். அது மாதிரி நீங்க சந்திரநாடி கூட பாருங்க, கேள்விக்கு பதில் ஈஸியா சொல்லிட்டு போயிடும். என்ன கேள்விக்காங்க, என்ன பதில் அதுக்குங்கிறத ஈஸியா சொல்லிட்டு போயிடும். அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். ஒரு சந்திரன் இன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்க ஜனஜாதகத்துல எந்த இடத்துல இருந்து வருது, அது கேள்வி. எந்த கிரகத்தை தாண்டி வருதோ அது கேள்வி. எந்த கிரகத்தை தொடப்போகுதோ அது பதில். ரொம்ப ஈஸியா சொல்லலாம்.
ஜாதகம் பார்க்கறதுங்கிறது ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். அப்படிங்கிறப்ப தான் ஒரு சில இது பாதகாதிபதி நன்மை செய்வாரா அப்படிங்கிறப்ப மட்டும்தான் நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். அதில் கூட பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி எல்லா நிலையிலையும் தீமை செஞ்சிட மாட்டார். ஒன்று அவரோட திசா புத்தி வரணும்னு நம்ம சொல்லுவோம். திசா புத்தி வரலன்னா அந்த பாதகாதிபதி பாதகத்தை செய்ய போறதில்லை. அதே மாதிரி இந்த பாதகாதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்தில் நின்றாலுமே அவரால் பாதகம் செய்ய முடியாது. நம்ம சொல்றோம், எட் அதாவது திரிகோண பாகவங்கள் எப்பவுமே தர்ம திரிகோணம் கெடுதல் செய்யாது. அப்ப பாதகாதிபதி அங்க உட்கார்ந்தா கூட நன்மை செய்ய மாட்டார், தீமையும் செய்ய மாட்டார். அப்படியே நியூட்ரலா உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த இடத்துல பாதகாதிபதி போய் ஒன்பதுல உட்கார்ந்து இருக்காரு, அப்பாவுக்கு பிரச்சனை வரும்னு நம்ம சொல்லக்கூடாது, சொன்னா மாட்டிக்குவோம். அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சூரியன் வந்து நம்ம அப்பாவுக்கு கிரகமா எடுத்துக்கிறோமா? அப்பாவுக்கு கிரகமா எடுக்கிறப்போ இப்ப சூரியன் வந்து உச்சம்னு சொல்றாங்க. உச்சம்னு சொல்றப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? மேசத்துல சூரியன் உச்சம் அப்படிங்கிறப்ப அப்பா வந்து இவரோட அப்பா நல்லா இருப்பாரு, அப்பா ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாருன்னு நம்ம சொல்றோம். அதே சூரியன் இரட்டைப்படை ராசிகள்ல கடைசி மூணு டிகிரியில் இருந்தாலும் ஒற்றைப்படை ராசியில முதல் மூணு டிகிரியில் இருந்தாலும் கண்டிப்பா அவங்க அப்பா அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிருப்பார். நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணா பாத்துக்குங்க, விட்டுட்டு போய் வேற கல்யாணம் கூட பண்ணியிருப்பார். இல்லைன்னா அந்த பையன் அவங்க கூட இருக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம், பையனுக்கு மரணம் கூட ஏற்பட்டிருக்கலாம் அந்த ஜாதகருக்கு. இது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். ஏன்னா நான் ஐயா இருக்கார், நிறைய கிரகச்சேர்க்கை சொல்லுவாரு. நான் சும்மா ஒரு சின்ன சின்ன ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் இன்னும் அடுத்த மீட்டிங்ல இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். ஐயாவுக்கு டைம் இருக்காங்க. நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும்.
ஐயா நம்பர் சொல்லிடுங்க ஐயா.
ஐயா ஃபோன் நம்பர் தொண்ணூத்தி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூத்தி நாலு, nine three six four triple one two nine four, Pallipalayam Dhanakodi.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க ஐயா. அவர்களுக்கு திரு ஜானகிராமன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார். சொல்லி முடிக்கிறதுல போத்திட்டாரு. ரொம்ப ஸ்பீடுங்க திருச்சிக்காரங்க. ஏன்னா விஜய் மாதிரி இப்போ விஜய் அங்கே மரக்கடையில தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி திருச்சிக்காரங்க ரொம்ப ஸ்பீடுங்க.